Okay, hi எல்லாருக்கும் வணக்கம். நான் பூஜா தேவரியா பேசிட்டு இருக்கேன். இன்னைக்கு செல்ஃபி பார்வையில் நான் என்ன பேச போறேன்னா, மீடியாவில் இருக்காங்க ஸ்போர்ட்ஸ் பீப்புள், எனிபடி, அதாவது செலிப்ரிட்டிஸ். இப்போ நிறைய டென்ஷன் மீடியாவில் நிறைய பேசுறாங்க, பவர் இருக்கு கொஞ்சம் பேசுறதுக்கு. இங்கெல்லாம் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு இவங்களோட. அண்ட் என்ன ரெஸ்பான்சிபிலிட்டினா, I feel இப்போ சின்ன பசங்க எல்லாம் இப்போ பர்த்டேஸ் பார்ட்டி பர்த்டே பார்ட்டிஸ் போறதுக்கு இல்லை ஒரு கிளப்புக்கு போறதுக்கு க்ளோத் ரிப்பீட்டே பண்ண மாட்டேங்கிறாங்க. இல்லம்மா நான் இந்த ட்ரெஸ் அன்னைக்கு போட்டேன், லாஸ்ட் வீக் போட்டேன், திருப்பி எப்படி இன்னைக்கு போடலாம், எல்லாரும் கிண்டல் பண்ணுவாங்க, இப்படியெல்லாம் பேசுவாங்க. This is not a problem, this shouldn't be a problem at all. நம்ம சின்ன பசங்க இருக்கும்போது what we had, I was I was very lucky. ஏன்னா அம்மா அப்பா நிறைய துணி வாங்கினாங்க எனக்கு. But like this shouldn't be a problem at all. So ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு நம்ம கையில். I think நம்ம ரீயூஸ் பற்றி பேசலாம், ரீசேல் பற்றி பேசலாம். நானே என் வீட்டில் கராஜ் சேல்ஸ் எல்லாம் நடத்துவேன். ஸோ பேசிக்லி நான் யூஸ் பண்ணுற துணி one time use and all of that, I sell it just at hundred rupees. It's not that I want to make a business out of it, but அது வந்து there's a purpose given to it. இல்லை வந்து நல்லா இருக்கிற துணி வந்து கிளாத் பேக்ஸாக மாறலாம். Let's avoid plastic. இந்த மாதிரியெல்லாம் நிறைய பண்ணலாம். ஸோ ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கு. And I think we should tell the next generation the right things. Thank you.